அம்மாடி மருமகளே, இந்தாம்மா, சுட சுட காப்பி போட்டுட்டு வந்திருக்கேன், குடிமா.
அத்தே, நீங்க எதுக்கு தே எனக்கு காப்பி போட்டு கொண்டு வரணும்? நானே போட்டு குடிச்சுக்கிருவேன்ல தே.
இருக்கட்டுமா மருமகளே, காலையில இருந்து அறக்க பறக்க வேலை பார்த்துக்கிட்டு கிடக்க, இப்பதானே செத்த உட்கார்ந்திருக்க, இந்த சூடா குடி. இந்த அம்மா என்ன மருமகளுக்கு இப்படி பணிவிட பண்ணிக்கிட்டு கிடக்காங்க? இவங்க ரெண்டு பேரும் இப்படி ஒற்றுமையா இருந்தா என்னை கண்டுக்கவே மாட்டாங்களே. அம்மாடி சின்ன பொண்ணு, காப்பியை வாங்கி கையிலேயே வச்சிருக்க, குடிச்சு பாருமா. ஜீனி பத்துமா பத்தாதானே? பத்தலைன்னா அடுப்படியில போய் எடுத்துட்டு வரேன்.
அத்தே பரவாயில்ல தே, ஜீனி கம்மியாக இருந்தாலும் எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்ல.
சரிம்மா, பிஸ்கட் இல்லைன்னா நொறுக்கு தீனி ஏதாவது எடுத்துட்டு வரவா?
இல்ல வேணா தே.
என்னம்மா மருமகளே, வீட்ல இருக்கிறப்ப நல்லதா பல்லதா திங்காம இப்படி வாயை கட்டிக்கிட்டு இருக்கியே. அடேங்கப்பா, மருமகளுக்கு என்னமா அம்மா சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நான் ஏதாச்சும் நொறுக்கு தீனி எங்க அம்மாட்ட கேட்டா என்னைய தின்னி முட்டேன்னு சொல்லுவாங்க. மருமகளுக்கு மட்டும் வேணுமா வேணுமான்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ராதிகா இப்படியே விட்டா அம்மா நம்மள மதிக்கவே மாட்டாங்க. ராதிகான்னு ஒரு பொண்ணு இருக்கிறதையே மறந்துடுவாங்க. இப்படி விடக்கூடாது. மருமகளையும் மாமியாரையும் பிரிச்சே ஆகணும்.
அத்தே ஏத்தே நிக்கிறீங்க, நீங்களும் உட்காருங்க தே.
இல்லம்மா மருமகளே, நீ உட்கார்ந்திருக்கல, நீ உட்கார்ந்து செல்ல பாரு, நான் ரூமுக்குள்ள போய் டிவி பாக்குறேன்.
ஆ சரி தே. நல்லா ஸ்ட்ராங்கா போட்டு கொடுத்துருக்காங்களே.
பெத்த மக பச்சை தண்ணி கேட்டா கூட அள்ளி தர மாட்டாங்க. ஆனா மருமகளுக்கு ஸ்ட்ராங்கா காப்பியை போட்டு கொடுத்துருக்காங்களாக்கு. இன்னைக்கு இந்த வீட்டுக்கு நான் வந்துட்டேன்ல, மருமகளையும் மாமியாரையும் பிரிக்காம விட மாட்டேன்.
ஏ எப்பா, என்னடா விடிஞ்சு இவ்வளவு நேரம் ஆயிடுச்சு, என் நாத்தனார் காணாமேன்னு இருந்தேன், இந்த வந்துட்டல்ல. ஆமா ராதிகா, ஏமா இவ்வளவு லேட்டு? சீக்கிரமாவே இங்க வந்துருவ.
அண்ணி, எங்க வீட்டுக்காருக்கு சமையல் செஞ்சு கொடுத்து விடணும்ல, அதான் கொஞ்சம் லேட் ஆயிருச்சு அண்ணி.
ஓ அப்படியாம்மா, காபி சாப்பிடுறியா?
இல்ல அண்ணி, இப்பதான் எங்க வீட்டுல குடிச்சிட்டு வந்தேன்.
என்ன ஒரு ஆச்சரியம், காப்பி வேணுமான்னு கேட்டா புடுங்கி கூட குடிச்சிருவா. இப்ப என்னமோ நான் எங்க வீட்டுல குடிச்சிட்டு வந்துட்டேன்னு சொல்றா.
அண்ணி, அம்மா எங்க?
அத்தை இப்ப தாமா ரூமுக்குள்ள ரெஸ்ட் எடுக்க போறேன்னு சொல்லி போனாங்க.
ஓ அப்படியா, சரி அண்ணி, நான் அம்மா ரூமுக்குள்ள போய் பாக்குறேன்.
ஆ சரிம்மா. ராதிகா இந்தாம்மா.
அண்ணி, நான் தான் காபி குடிச்சிட்டு வந்துட்டேன்ல, நீங்க குடிங்க.
<laughs> ராதிகா நான் காப்பியை குடிச்சிட்டேம்மா, நீ உள்ளக்க தானே போற, அடுப்படியில சிங்கிள் இதை போட்டுறியா?
ஆ சரி அண்ணி.
சரிம்மா ராதிகா, நான் ராணி அக்கா வீடு வரைக்கும் போயிட்டு வரேன், அத்தை கேட்டா சொல்லிடுறியா?
ஆ நான் சொல்லிடுறேன் அண்ணி.
ஆ சரிம்மா.
எச்சி கிளாஸ என் கையிலேயே கொடுத்துட்டு போறீங்க? நீங்க போயிட்டு வாரதுக்குள்ளேயும் உங்களை பத்தி ஒண்ணுக்கு ரெண்டா எங்க அம்மாட்ட சொல்லி கொடுத்து உங்களுக்கு எதிரா நான் மாத்தியே ஆவேன். இனிமே எங்க அம்மா மருமவளே மருமவளேன்னு கூப்பிட மாட்டாங்க, மகளே மகளேன்னு கூப்பிடுற மாதிரி மாத்தி காட்டுறேன். இந்த ராதிகாவை பார்த்தா பேக்கு மாதிரியா தெரியுது, நான் யாருன்னு உங்களுக்கு புரிய வைக்கிறேன். ஏய் அப்பா, இந்த கால் வலி என்னமா வலிக்குது. இந்த கோடாலி தைலத்தை போட்டு தேய்க்கவுனே கொஞ்சம் நல்லா இருக்கு. எப்ப எப்ப எப்பா. எம்மா எம்மா, என்ன என் மக ராதிகா சத்தம் மாதிரி கேக்குது? அம்மாடி ராதிகா, அம்மா ரூமுக்குள்ள தாம்மா இருக்கேன். என்னம்மா சாப்பிட்டியா? நான் சாப்பிட்டேன் மக்கா, நீ சாப்பிட்டியா? இல்லம்மா, இனிமேதான் சாப்பிடணும். என்னம்மா தைலத்தை போட்டு மாங்கு மாங்குன்னு தேய்ச்சிக்கிட்டு இருக்க என்ன? இந்த கால் வலிதான் ராதிகா, போட்டு பாடா படுத்துது. அம்மா, உன் மருமகளை கூப்பிட்டு தேய்ச்சி விட சொல்ல வேண்டியதானே? இவ்வளவு நேரமா வேலை பார்த்துட்டு இப்ப தாண்டி செத்த சோபால உட்கார்ந்து இருக்கா. திரும்பவும் எனக்கு கால் வலிக்குது தைலம் தேய்ச்சி விடுன்னு சொல்ல முடியுமா? அதான் நானே தேய்ச்சிக்கிட்டே இருக்கேன். எம்மா, மருமகன் சொல்லி கல்யாணம் முடிச்சு கூட்டிட்டு வர்றதுக்கு எதுக்கு? உனக்கு ஒத்தாசைக்கு தானம்மா. கால் வலிச்சுச்சுன்னா அண்ணிட்ட சொல்ல வேண்டியதானே, அண்ணி தேய்ச்சி விடுவாங்க. இருக்கட்டும் முடியும் ராதிகா, நானே தேய்ச்சிக்கிற வேண்டிய. நீ நல்ல மருமகளை உட்கார வச்சுட்டு எல்லா வேலையும் இழுத்து போட்டு பாரு, பின்ன கால் வலிக்காம என்ன செய்யும்? ஏட்டி, நான் என்னட்டி வேலை பார்க்க போறேன்? ஏதோ ஒன்னு ரெண்டு பாத்திரத்தை விளக்கி போடுவேன், வீட்டை தூத்துவேன், அம்பிட்டுத்தே. மித்தபடி உன் அண்ணி கல்யாணம் எல்லா வேலையும் பாப்பா. ஆமா, நான் என்ன சொன்னாலும் உன் மருமகளை விட்டு கொடுக்காமயே நீ பேசிக்கிட்டு இரு. மக்களே, ராதிகா, ஏண்டி மக்கா கோவமா இருக்க? சாப்பிட்டியா என்ன? சாப்பிடல சாப்பிடல. எனக்கு சோறு போட்டு கொடுக்க இங்க யாரு இருக்கா? ஏண்டி, உன் அண்ணி கறிட்ட கேட்க வேண்டியதானே? அண்ணியா? அண்ணியும் இல்ல வெண்ணியும் இல்ல. நான் வரும்போது வீடு பப்பரப்பேன்னு திறந்தேன் கிடந்துச்சு. என்னடி ராதிகா சொல்ற? இப்பதான் செத்த நேரத்துக்கு முன்னாடி உன் அண்ணிக்கார சோபால உட்கார்ந்து இருந்தா. நான் வரையில பாக்கலம்மா, அதுக்குள்ளேயும் அழைப்பு மணி ஓசை எங்கேயாவது ஃப்ரெண்டுகிட்ட இருந்து வந்திருக்கும், ஓடி இருப்பாங்க. சரிட்டி வீடு, அவ எங்க போய் பேச போறா? ராணி வீட்டுக்கு போவா இல்ல வசந்தி வீட்டுக்கு போவா? வா, உனக்கு நான் சாப்பாடு போட்டு தாரேன். வேணாமா இரு, உனக்கு வேற கால் வலிக்குதுன்னு சொல்ற, நானே போட்டுட்டு வாரேன். இல்லட்டி, தைலம் தேய்ச்ச அப்புறம் கொஞ்சம் பரவாயில்லட்டி, நானே போட்டு தரேன் வா. இந்த மக்கா ராதிகா, சோத்த சாப்பிடு. மீன் குழம்பா யார் வச்சது? வேற யாருட்டி வைக்க போறா? உன் அண்ணி கறி தான் வச்சா, நல்லா ருசியா வச்சிருக்க, சாப்பிடுறீ. ஆமா, ஊர் உலகத்துல யாருமே மீன் குழம்பு வைக்க மாட்டாங்கல்ல, அண்ணி மட்டும்தான் புதுசா மீன் குழம்பு வச்சிருக்காங்க. எப்ப பார்த்தாலும் அண்ணியை தூக்கி தலையில வச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டே இருக்காதம்மா. அண்ணி அண்ணி அண்ணின்னு அண்ணிங்கிற பேரை கேட்டாலே எரிச்சலா வருது. எம்மா, நான் எது சொன்னாலும் நீ கேட்கவே மாட்றமா. பின்னாடி வருத்தப்பட போற பாரு. அப்பவே ராதிகா சொன்னா நம்ம கேட்காம விட்டுப்புட்டோமேன்னு வருத்தப்பட போற. என் பெத்த மையன் ஒத்த மையன் சொல்லி அளந்துகிட்டு இருப்பியம்மா. இப்ப உன்னை கண்டுக்கிறதே இல்ல அண்ணே. எப்ப பார்த்தாலும் அண்ணி பின்னாடியே சுத்திக்கிட்டே இருக்கான். அடியே சும்மா இருடி. என் மையனுக்கு பொழுதோட வேலை, பொழுது சாஞ்சுதானே வாரேன், அவன் என்கிட்ட பேச முடியாம இருக்கான். இந்த அம்மா நம்ம என்ன சொன்னாலும் அண்ணனையும் அண்ணியையும் விட்டு கொடுக்காம பேசுறாங்களே, எப்படி மாட்டி விடுறது? சீ, இது யாரு வச்சா குழம்பு? நெடும் தண்ணி மாதிரி இருக்கு, உப்பும் இல்ல உரப்பும் இல்ல. சீ. அடியே என்னடி ஆச்சு? ஏன்டி இப்படி துப்பிக்கிட்டு கிடக்குறவ? அம்மா, யாருமா குழம்பு வச்சது? பச்சை தண்ணியில மீன் அள்ளி போட்ட மாதிரி இருக்கு, பட்டு கேவலமா இருக்குமா, வாயிலே வைக்க முடியல. அடியே என்னடி சொல்ற? இவ்வளவு நேரம் உன் அண்ணிக்காரி பக்குவமா மசாலா அரைச்சு குழம்பு வச்சு அடி மணக்க மணக்க இருக்கு. எம்மா மணக்க மணக்க இருக்குமா, ஆனா வாயில வைக்க முடியலையே, கழனி தண்ணி மாதிரில இருக்கு. அடியே உன் அண்ணி கறியும் தானடி சாப்பிட்டுக்கிட்டே இருக்கா, அவ எந்த குறையும் சொல்லலையே. நீ எப்ப பார்த்தாலும் அவளை குறை சொல்லிக்கிட்டே இரு. அண்ணி எப்படி குறை சொல்லுவாங்க? அவ வச்ச குழம்புல பச்சை தண்ணியா இருந்தாலும் அவ குடிக்கத்தேன் செய்வாங்க. என் நாக்குல வைக்க முடியலையே. இந்த குழம்புக்கு என் அத்தை வைக்கிற குழம்பு எம்புட்டோ மேலா இருக்குமே. அடியே உன் அத்தைக்காரி வைக்கிற குழம்பு நல்லா இருந்தா அங்க போக வேண்டியதானடி. அதை விட்டுப்புட்டு எப்ப பார்த்தாலும் என் மருமகளை குறை சொல்லிக்கிட்டே இருக்க. அவன் நின்றா குத்தம், உட்காந்தா குத்தம், படுத்தா குத்தம், அவளை குறை சொல்லிக்கிட்டே இரு. அம்மா தேவையில்லாம அண்ணிய பத்தி குறை சொல்ல வேண்டிய அவசியம் எனக்கு இல்லம்மா. இந்தா சாப்பாடு, நீனே சாப்பிட்டு பார்த்துட்டு அப்புறம் சொல்லு. என்ன இப்படி படி கேவலமா இருக்கு குழம்பு? அம்மா பாத்தியாம்மா, என்னமோ நான் ஏதோ குறை சொல்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தேன், எவ்வளவு கேவலமா வச்சிருக்காங்க அண்ணி. என்ன ஆச்சு அவளுக்கு? என் மருமக என்னைக்குமே மீன் குழம்புனா நல்லா சூப்பரால வைப்பா, இன்னைக்கு படி கேவலமா வச்சிருக்கா, என்ன ஆச்சு அவளுக்கு? அம்மா அண்ணிலாம் தந்திரமா தான் இருக்காங்க, நீ தான் பேக்கு மாதிரி இருக்க. என்னடி சொல்ற ராதிகா, எனக்கு ஒண்ணும் புரியலையே. அம்மா அண்ணி முந்தா நேத்து வசந்தி அக்காவோட நல்லா குசு குசு குசுன்னு பேசிக்கிட்டு இருந்தாங்கம்மா. என்னன்னு காது கொடுத்து கேட்டேன். அவங்க மாமியார வீட்டை விட்டு துரத்தி விட்டுட்டாங்களாமா. அதே மாதிரி உன்னையும் என்னையும் வீட்டை விட்டு துரத்தி விடலான்னு பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க அண்ணி. சே சே, என் மருமக அப்படிலாம் பண்ண மாட்டாடி. ஆமா, இன்னமும் நீ அண்ணிய கண்ணை மூடிக்கிட்டு நல்லவங்க நல்லவங்க நினைச்சுக்கிட்டே இருமா, உனக்கு நல்ல ஆப்பு வைக்க போறாங்க அண்ணி. இப்ப கூட பாரு, நான் வீட்டுக்குள்ள நுழையும் போதே அண்ணி தன்னால பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னை எப்படியாவது என் மாமியார் வீட்டுக்கு துரத்தி விட்டுறணும்னு பிளான் போட்டுக்கிட்டு இருக்காங்க, தெரியுமா உனக்கு? என்னடி ராதிகா சொல்ற, உன்னை மாமியார் வீட்டுக்கு அனுப்புறதுக்கு பிளான் போட்டுக்கிட்டே இருக்காளா? ஆமாமா, நான் கேட்டுட்டு வந்ததேன்னு சொல்றேன். ஆனா அவ என்கிட்ட உன்னைய பத்தி எந்த குறையும் சொல்ல மாட்டாளடி, நல்லவ மாதிரில இருக்கா. எம்மா அண்ணி நல்லவ மாதிரி உன்கிட்ட நடிச்சாதானே இந்த வீட்ல இருக்க முடியும், இல்லைன்னா இந்த வீட்டை விட்டு நீ துரத்தி விட்டுருவீல. ஏடி ராதிகா, நீ சொல்றத பார்த்தா உண்மை மாதிரி தாண்டி இருக்கு. எல்லாத்துக்கும் என் பணத்துக்கும் நகைக்கும் தான் ஆசைப்பட்டு இப்படி நடிக்கிறாளோ? ஆமாம்மா, இப்பயாவது உன் மரமண்டைக்கு புரிஞ்சுச்சே, இனிமையாவது உன் மகளை நம்புமா. நீ 10 மாசம் பெத்தெடுத்த தெய்வ மகமானா, ஆனா அண்ணி அண்ணிய வீட்டுல இருந்து வந்தவங்க, என்ன இருந்தாலும் உனக்கு மருமக தான். சீ, சின்ன பொண்ணு இப்படி படு கேவலமா இருப்பான்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கலையே. உன்னைய மாமியார் வீட்டுக்கு விரட்டுறதுக்கு என்னென்ன பிளான் போட்டுக்கிட்டு இருக்கா? ஆமாம்மா, நான் ஊரை சுத்தி பார்த்துட்டு நல்ல பசியில வந்தேன். ஆனா பச்சை தண்ணி மாதிரி குழம்பு வச்சிருக்காங்க, வாயிலேயே வைக்க முடியல. இப்படியே சோத்தையும் குழம்பையும் ஆக்கி கொடுத்தா நான் வீட்டை விட்டு போயிருவேன்னு நினப்புல இருக்காங்கம்மா. நீனாவது உசாரா இருமா, இந்த பணமும் நகையும் இந்த வீட்டையும் விட்டு கொடுத்துறாத. உன் ஆசைமாக ஒருத்தி இருக்கான்னு நினப்புல வச்சுக்கம்மா. அந்த நெட்ட மட்டுக்கு எம்புட்டு தைரியம், என் மகளையே மாமியார் வீட்டுக்கு அனுப்புறதுக்கு பிளான போட்டுக்கிட்டா இருக்கா பிளானே. இந்த முனியம்மாவை பத்தி அவளுக்கு சரியா தெரியல. ஆனா எனக்குள்ளயும் ஒரு சிங்கம் தூங்கிக்கிட்டு கிடக்கு, அதை தட்டி எழுப்பி விட்டா பிராண்டாம விடாது. இந்த நெட்ட மாடு சிரிச்சு சிரிச்சு பேசி உன்னையும் என்னையும் இந்த வீட்டை விட்டு வெளியேற்றலாம்னு பிளான் போட்டுக்கிட்டு அது எப்படி நடக்குதுன்னு நான் பார்க்கத்தானே போறேன். அவளா நானானு ஒரு கை பார்க்காம விட மாட்டேன். போமா போ, அந்த ராணி அக்கா வீட்டுல உட்கார்ந்தே உன்னை பத்தி புரணி பேசிக்கிட்டு இருப்பாங்க. போய் ரெண்டுல ஒண்ணு பாரு. மாமியாரும் மருமகளும் சேர்ந்துக்கிட்டு என்னை என்ன பாடுபடுத்துனீங்க. எம்மா செத்த நில்லுமா, நானும் வாரேன். என்னட்டி ராதிகா, வீடான வீட்ல இம்புட்டு குப்பை கிடக்கு, எவடி வந்து இங்க குப்பையை கொட்டுனவ? அம்மா யாரும் இங்க வந்து கொட்டலமா? அன்னிக்காரி வீட கூட்டினா தானே சுத்தபத்தமா இருக்கும். ஒரு வேலையும் செய்யாம வீட்டுக்குள்ளேயே இருந்தா. ஐயோ கடவுளே கடவுளே, இது என்ன வீடா இல்ல குப்பை மேடா? இப்படி குப்பையா கொட்டி கிடக்கு. நீ தானே உன் மருமகளை தலையில தூக்கி வச்சு டங்கு டங்கு டங்குன்னு ஆடிக்கிட்டு கிடக்க. அதனாலதான் அண்ணி ஒரு வேலையும் செய்யாம இப்படி போட்டுட்டு ராணி அக்கா வீட்டுல போய் பேச போயிட்டாங்க. ஏட்டி ராதிகா, அவ இப்படி எல்லாம் செய்யறவ ஆள் கிடையாதடி. காலையில எந்திரிச்ச உடனே நல்ல வேலை வைப்பாளே, இன்னைக்கு அவளுக்கு என்ன கேடு வந்துச்சு? ஐயையோ அம்மா நான் தான் குப்பையை இங்க வந்து கொட்டுனேன்னு கண்டுபிடிச்சிருவாங்களா? எம்மா நீ எப்ப பார்த்தாலும் அன்னிக்கே சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கறனாலதான் அண்ணி எது செஞ்சாலும் உனக்கு தப்பாவே தெரிய மாட்டேங்குது. அண்ணி அவங்க கூட்டாளி கிட்ட என்ன சொல்லி வச்சிருக்கா தெரியுமா? அண்ணனும் அண்ணியும் தனி கொடுத்துட்டு போக போறாங்களாம். என்னட்டி மக்கா சொல்ற? ஆமாமா, அன்னைக்கு அண்ணியும் அவங்க கூட்டாளிகளும் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப நான் ஒட்டி கேட்டேம்மா. அப்பன்னா அண்ணனும் அண்ணியும் தனி கொடுத்துட போயிருவாங்க, நானும் என் மாமியார் வீட்டுக்கு போயிருவேன், நீ மட்டும் ஒத்தையில இந்த வீட்டுல இருக்கணுமாமா? அண்ணி தான் இப்படி பேசுறாங்க, அண்ணனுக்காவது அறிவு இல்லையாம்மா? வயசான அம்மாவை இப்படி தனியா விட்டுட்டு போகணும்னு என்ன எப்படி அண்ணனுக்கு வந்துச்சுன்னு தெரியல. எல்லாம் இந்த அண்ணிக்காரியே சொல்லணும். அண்ணி தான் ஒண்ணுக்கு ரெண்டா உன்னை பத்தி சொல்லி தனி கொடுத்துட்டு போறதுக்கு ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருக்காமா. ஐயோ கடவுளே, என் பெத்த மக்கா என்னை தனியா விட்டுட்டு தனி கொடுத்துட்டு போறானா? எம்மா இப்பயாவது யார் யாரு எப்படின்னு நல்லா தெரிஞ்சுக்கம்மா. நீ தான் எப்ப பார்த்தாலும் மருமவளே மருமவளேன்னு தலையில தூக்கி வச்சுக்கிட்டு ஆடுற. ஆனா உன்னைய மாமியார கூட மதிக்க மாட்டாங்க அண்ணி. மருமகளை எந்த லக்கில வைக்கணுமோ அந்த லக்கில வைக்கணுமா, இல்லைன்னா உனக்கு மதிப்பு மரியாதை இருக்காது. இப்ப பத்தியா தனி கொடுத்தரம் போறதுக்கு ஏற்பாடு நடந்துகிட்டு இருக்கு. ஊர் உலகத்துல இல்லாத மருமக மாதிரில நீ டீய போட்டு குடுக்கறது என்ன, காப்பிய போட்டு குடுக்கறது என்ன, சோத்தை போட்டு குடுக்கறது என்ன, ஜூஸை போட்டு குடுக்கறது என்ன, எப்ப அதான் உனக்கு ஆப்பு வச்சுட்டு போக போற அண்ணி. உங்கிட்டு வேலை செஞ்சியே உனக்கு ஒரு மதிப்பு மரியாதை இருந்துச்சா? உன்னை வேலைக்காரி மாதிரி தான் எல்லா வேலையும் வாங்கியிருக்காங்க. ஏட்டி நீ என்னமோ அவ மேல இல்லாததையும் பொல்லாதையும் சொல்ற மாதிரி இருக்குடி. அம்மா நான் ஒண்ணும் தேவையில்லாம பேச வேண்டிய அவசியம் ஒண்ணு இல்லம்மா. வீட்லையும் ஒழுங்கா வேலை பாக்குறது இல்ல, உன்னையும் மதிக்கிறது இல்ல, தனி கொடுத்தன வேற போக போறாங்க. உனக்காக சப்போர்ட் பண்ணி நான் தானே பேசணும், வேற யாரும் பேச வருவா? இன்னைக்கு மீன் குழம்பு வச்ச லட்சணத்தை நீ தானே சாப்பிட்டு பார்த்த. உனக்கு துண்டு மீன் குழம்புனா ரொம்ப பிடிக்கும்னு அண்ணனுக்கும் தெரியும் அண்ணிக்கும் தெரியும். ஆனா குழம்பு எப்படி வச்சிருக்காங்க? நெடுந்தண்ணி மாதிரி வச்சிருக்காங்க, உப்பும் இல்ல உரப்பும் இல்ல. ஆமாட்டி, எனக்கு துண்டு மீன் குழம்புனா ரொம்ப பிடிக்குமே. அவ பக்குவமா தானே எப்பயும் வைப்பா, இப்ப ஏன் இவ்வளவு கேவலமா வச்சிருக்கான்னு தெரியலையே. ஆமாமா, உன்கிட்ட உள்ள வெறுப்ப உன் முன்னாடி காமிக்க முடியாதுல்ல, அதான் குழம்புல காமிச்சிட்டு போயிருக்காங்க அண்ணி. எவ்வளவு திமிரடி உன் அண்ணி கறிக்கு. அம்மா இப்பயாவது உன் மருமகளை பத்தி தெரிஞ்சுக்கிட்டியே. இந்த நெட்ட மாட நான் மருமக மாதிரியே நடத்தலையடி, பெத்த மக மாதிரியில பாத்துக்கிட்டேன். அம்மா எப்பயுமே மக மகதம்மா, மருமக மருமகதே. இந்த நெட்டச்சியை நான் நல்லவன் நல்லவன் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், நல்லா ஏமாத்தி இருக்கா. அவளை நான் சும்மா விட மாட்டேன்.
அம்மா இதே வேகத்துல போமா, போய் ரெண்டு சாத்து சாத்து உன் மருமகளை. இன்னைக்கு நான் அவளை சும்மாவே விட மாட்டேனே, விட மாட்டேன். <laughs> அண்ணி வசமா மாட்டிக்கிட்டாங்க.
மாட்டிக்கினாரு ஒருத்தரு, மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி. மாட்டிக்கினாரு ஒருத்தரு, மாட்டிக்கினாரு ஒருத்தரு, இவரை காப்பாத்தணும் கத்திரி, இவரை காப்பாத்தணும் கத்திரி.
அக்கா என்ன மழைன்னு பாத்தியாக்கா? தொடர்ச்சி அப்படியே பெஞ்சுக்கிட்டு இருந்தா மனுஷ மக்கள் நல்லா என்னதான் ஆகுறதோ தெரியலையே.
ஆமாண்டி சின்ன பொண்ணு, எந்த வருஷமும் இல்லாத மழையில இந்த வருஷம் பேஞ்சுக்கிட்டு இருக்கு, விடாம பெய்யுதுடி சோனு. மழை பேஞ்சாலும் தொர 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 தொரன்னு பேஞ்சுக்கிட்டு இருக்கு. வெயில் அடிச்சாலும் உச்சி மண்டை பொளக்குற மாதிரி வெயில் அடிக்குது. மனசு மக்களால தாங்க முடியலக்கா. ஏண்டி வசந்தி, உனக்கும் உன் மாமியாருக்கும் சண்டைக்காடா கிடக்குன்னு சொன்னியே, இப்ப என்ன சமாதானம் ஆயிட்டியலா? ஆமா சமாதானம் ஆகிறோம் போக்காங்கிட்டு. ஏன் மாமியாருக்கு என்ன கண்டா அதுக்கு பிடிக்கல, அதை கண்டா எனக்கு பிடிக்கல, என்ன செய்ய போ, இப்படியே நாலும் கிழமையும் போய்கிட்டே இருக்கு.
மாமியார்னாலே இந்த வரத்து தானக்கா வாராளுக, அடங்கி ஒடங்கிய இருக்காளுக, பேயாட்டம்ல ஆடுறாளுக.
இந்த மாமியார நினைச்சாலே எனக்கு பத்திக்கிட்டு வருது சின்ன பொண்ணு.
இந்த மாதிரி இருக்கிற மாமியார்மார்களை எல்லாம் அம்மியில வச்சு நங்கு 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 நசுக்கி மைய அரைக்கணும்க்கா, அப்பத்தையும் சரிப்பட்டு வருவாளுக.
ஏட்டி, என்னதான் பண்ணாலும் அவளுக்கு புத்திய வராதுடி. மருமக்கமார்களை கொடுமைப்படுத்தணும்னு ஒரே குறிக்கோளா தான் திரிவாளுக. பாத்தியாமா உன் மருமக பேச்ச, என்னமோ என் மருமக வல்லவ நல்லவ நாளும் தெரிஞ்சவன்னு என்னமோ பினாத்திக்கிட்டு கிடந்த உன்னைய பத்தி தான் இம்புட்டு சொல்ற உன் மருமக. ஏட்டி, எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு தாண்டி இருக்கேன்.
இந்த மாதிரி இருக்கிற மாமியார் கிழடிகளுக்கெல்லாம் சோறே போடக்கூடாதுக்கா, பச்சை தண்ணி கூட கொடுக்க கூடாது.
ஆமா சின்ன பொண்ணு, நீ சொல்றதும் சரிதே. 4 நாள் சோறு போடாம இருந்தாத்தே புத்தி வரும். என் மாமியாருக்கு 4 நாள் சோறு போட்டாட்டி அப்பத்தே வீரம் பொத்துக்கிட்டு வரும்டி. பாத்தியாமா ராணி அக்காவும் வசந்தி அக்காவும் எப்படி தூண்டி விடுறாங்கன்னு? எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு தாண்டி இருக்கேன்.
உங்களை எல்லாம் நினைச்சா எனக்கு ரொம்ப பரிதாபமா இருக்குக்கா. எனக்கு வார கோபத்துக்கு.
அப்படித்தான் எங்க அம்மா போட்ட அறையில கண்ணு சவந்து இருக்கும்.
எத்தே
என்னாச்சு உங்களுக்கு? ஏன் திடீர்னு வந்து சின்ன பொண்ணுங்க இப்படி அடிக்கிறீங்க?
எத்தே எத்தே, ஏன் இப்ப என் கண்ணத்துல எரிஞ்சிய?
அடங்கா புடாரி, அடங்கா புடாரி, உன் வேலையை என்கிட்ட காமிச்சா என் வேலையை உன்கிட்ட இப்படி தாண்டி காட்டுவேன். முனியமாமா, என்ன ஆச்சு? ஏன் திடீர்னு வந்து சின்ன பொண்ணு அடிக்கிறீங்க? அடச்சி நிறுத்துடி. இவ்வளவு நாளா உன்னைய பத்தி எல்லார்ட்டையும் நல்லவ வல்லவ நாளும் தெரிஞ்சவன் சொல்லி உன்னைய பத்தி பெருமையா தாண்டி எல்லார்ட்டையும் சொல்லி வச்சேன். ஆனா நீ என் மருமகட்ட ஒண்ணுக்கு ரெண்டா சொல்லி கொடுத்து குடும்பத்தையே பிரிக்க பாக்குறியா நீ? என்ன முனியமாமா, என்ன சொல்றீங்க? எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. அதான வேக வேகமா வந்து சின்ன பொண்ணு கண்ணத்துல அரைஞ்சிக்க ராணி அக்காவை திட்டிக்கிட்டு இருக்கீங்க, என்னன்னு ஒண்ணுமே புரியலையேம்மா, என்னன்னு தெளிவா சொல்லுங்க.
ஆமாண்டி ஆமா, நான் சொல்றது உங்களுக்கு ஒண்ணும் புரியாது. கூட்டு களவாணிகளா, மூணு பேரும் சேர்ந்துக்கிட்டு எப்படி குடும்பத்தை பிரிக்கிறதுன்னு கூட்டம் போட்டு பேசிக்கிட்டா இருக்கீங்க. என்னம்மா சொல்றீங்க? குடும்பத்தை பிரிக்க நாங்க பேசிக்கிட்டு இருக்கோமா? அடியே குந்தாணி, இவ்வளவு நேரமா என்னைய பத்தி தானடி என் மருமகிட்ட வச்சு வச்சுக்கிட்டு இருந்த. என்னைய பார்த்த உடனே அப்படியே நடிக்கிறியாடி நீ?
எத்தே என்னத்தே ஆச்சு? நல்லா தானே இருந்தீங்க, திடீர்னு வந்து ஏத்தே என்னை அடிச்சியா?
இங்க பாருடி, அழுது நீலி கண்ணீர் வடிக்கிற வேலையில என்கிட்ட வச்சுக்கிறாதடி.
எத்தே என்னை எதுக்கு தேவையில்லாம வந்து அடிச்சீங்க? நான் பாட்டுக்கு செவனேன்னு உட்காந்து ராணியை கட்டையும் வசந்தியை கட்டுன்னு பேசிக்கிட்டு தானே இருந்தேன்.
அடியே அடியே, உன்னைய கண்ணத்துல அரைஞ்சிருக்க கூடாதுடி, விளக்கமாத்த இடத்துல சாத்தி இருக்கணும். ஏ ஆத்தே, என்ன நடந்துச்சுனே ஒண்ணும் தெரியலையே. சின்ன பொண்ணு மேல மாமியாருக்கு ஏன் இம்புட்டு கோவம்? அக்கா என்னக்கா நடக்குது? எனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குதேக்கா. காலையில கூட சின்ன பொண்ணு வீட்டுல போய் பார்த்தேன், மாமியாரும் மருமகளும் அப்படி இருந்தாங்க. இப்ப என்னன்னா இப்படி நாறிக்கிட்டு இருக்காங்களே, என்னன்னு தெரியலையேக்கா. அன்னிக்கறி, எங்க அம்மா அடிச்ச அடி போதுமா இல்ல இன்னும் கொஞ்சம் வேணுமா? எங்க அம்மா பார்க்கத்தான் சாஃப்டா இருப்பாங்க, அடிச்சா 1.5 டன் வெயிட்டா இருக்கும் அன்னிக்கறி.
எத்தே என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்க தே, சொன்னா தானே தெரியும். என்னத்தே ஆச்சு, ஏன் அடிச்சீங்க சொல்லுங்க. ராணி அக்கா வீட்டுல உட்காந்து நானும் வசந்தி அக்காவும் சும்மா பேசிக்கிட்டு தானே இருந்தோம், உங்களை பத்தி பேசவே இல்லையே.
அடியே நடிக்காதடி, உன் பின்னாடி நின்று நீ என்னென்ன பேசுனேன்னு கேட்டுட்டு தாண்டி வாரேன். மாமியார் அம்மியில வச்சு அப்படியே நசுக்கி அரைக்கணும், காலை உடைக்கணும், என்னென்ன பேசுற, சோறு போடக்கூடாதுன்னு சொல்ற, பச்சை தண்ணி கொடுக்க கூடாதுன்னு சொல்ற, அப்பப்பப்பப்பப்பா.
அத்தே அது வந்து அது உங்களை பத்தி நான் சொல்லல அத்தே.
அப்ப யார பத்தி நீ சொன்ன? யார பத்தி சொன்ன?
அத்தே அது வந்து அது வசந்தி அக்கா வீட்லயும் ராணி அக்கா வீட்லயும் மாமியாரும் கொஞ்சம் இம்சப்படுத்துறாங்களாம், அதைத்தான் அத்தை பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஓஹோ, இப்படி எல்லாம் நீ சொன்னா நான் நம்பிடுவேனா? அடி நம்பிடுவேனா? நான் சின்ன பிள்ளையிலேயே காது குத்திட்டேனாக்கு. புதுசா ஒண்ணு நீ குத்த தேவையில்லடி. முனிய மாமா, உண்மைக்குமே என் மாமியார பத்தியும் வசந்தி மாமியார பத்தியும் தாமா பேசிக்கிட்டு இருந்தோம், உங்களை பத்தி பேசவே இல்லம்மா.
எல்லா வேலையும் முடிச்சிட்டேனே, வீட்டுல இருக்க போர் அடிச்சிச்சு, அதான் ராணி அக்கா வீட்டுல வந்து செத்த பாடு பேசிட்டு போலான்னு வந்தேன்.
ஆமா, இப்படி கூட்டு சேர்ந்து கூட்டு சேர்ந்து பாடு பேசி பேசி குடும்பத்தை பிரிச்சுருங்க.
அத்தே கோவப்படாதீங்க அத்தே, நான் எந்த தப்புமே பண்ணலத்தே. காலையில வரைக்கும் நல்லா தனத்து பாசமா எனக்கு காஃபி எல்லாம் போட்டு கொடுத்தீங்க, யார் பேச்சையே கேட்டுட்டு வந்து இப்படி என்னை அடிச்சு விட்டீங்களே. உங்க பாசமான மருமகளையே நீங்க சந்தேகப்படுறீங்களா?
இங்க பாருடி, நான் யார பேச்சையும் கேட்டுட்டு வந்து இங்க சண்டை போடலடி. உன்னை நான் மக மாதிரி தானே பார்த்தேன், உன்னை மக மாதிரி தானே பார்த்தேன். ஆனா நீ வீட்ல ஒரு வேலையும் செய்யல. மீன் குழம்புல உப்பும் இல்ல சப்பும் இல்ல, மொட்டை தண்ணியா கலக்கி வச்சுட்டு வந்திருக்க. வீட்டு வாசல்ல அம்புட்டு குப்படி, குப்பை மேடு மாதிரி இருக்கு. வீட்ல ஒரு வேலையும் பார்க்காம போட்டது போட்டபடி கிடக்கு. ஆனா நீங்க இங்க உட்கார்ந்துகிட்டு குடும்பத்தை எப்படி பிரிக்கலாம், மாமியார் மண்டை எப்படி உடைக்கலாம்னு உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்கீங்க. என் பெத்த மக என் வீட்டுக்கு வர்றது உனக்கு பிடிக்கல, சோறு திங்கிறது பிடிக்கல, என்னையே உனக்கு பிடிக்கல, எங்களை எல்லாம் விட்டுட்டு நீ தனி கொடுத்துறோம் போலாம் தானே பாக்குற.
எத்தே என்னென்னமோ பேசுறீங்களே தே, எனக்கு ஒண்ணுமே புரியலையே தே.
ஆமாட்டி, செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு உனக்கு ஒண்ணும் புரியாதுடி, உனக்கு ஒண்ணும் புரியாது, நீ பச்சை பப்பா இல்ல.
எத்தே, உண்மைக்குமே எனக்கு ஒண்ணுமே புரியல தே. கொஞ்சம் சொல்லுங்க தே, என்னதே நடந்துச்சு விளவரியா சொல்லுங்க தே. எனக்கு தலையே வெடிச்சிரும் போல இருக்கு.
என்ன ஆச்சுன்னு தெரியலையே, ஏன் சின்ன பொண்ணு மாமியார் இந்த ஆட்டம் போடுதுன்னு தெரியல. ஏக்கா, நேத்து நைட்டு மழை சோன்னு பெஞ்சிச்சுலக்கா. அப்ப பெரிய இடியா ஒண்ணு டம்முன்னு வெடிச்சுச்சே. அது நேரா வந்து சின்ன பொண்ணு மாமியார் தலையில விழுந்துருச்சோ, அதான் லூசு மாதிரி பேசிக்கிட்டு இருக்கு போலக்கா. ஓ, அப்படியா இருக்குமாடி. சின்ன பொண்ணு செவனேன்னு உட்கார்ந்து நம்மகிட்ட பாடுதானே பேசிக்கிட்டு இருந்தா. நம்ம மாமியார பத்தி தான் நம்ம குறை சொல்லிக்கிட்டு இருந்தோம். எங்க உள்ள மாரியாத்தா இங்க வந்து ஏறாத்தான்னு இப்படி ஆடிக்கிட்டு இருக்கா மனுஷி. இங்க பாருங்க, நீ எங்க வீட்ல எங்களை பத்தி நல்லா பேச வேண்டியது, இப்படி தெரு மூலையில வந்து உட்கார்ந்துகிட்டு எங்களை பத்தியே குறை சொல்ல வேண்டியது. உங்களை பத்தி யாரு என்னன்னு எங்க அம்மாவுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு அண்ணி. இனிமே நடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்கிறாதீங்க.
ராதிகா, ராதிகா, நீனு மாமா என் மேல சந்தேகப்படுற. நான் என்னம்மா பண்ணனே? நான் ஒண்ணுமே பண்ணலையேம்மா.
இங்க பாருங்க, நீ வீட்ல நீங்க என்னென்ன வேலை பாத்திருக்கீங்கன்னு நானும் எங்க அம்மாவும் கண்டுபிடிச்சிட்டோம். இங்க உட்கார்ந்துகிட்டு நல்லவங்க மாதிரி நடிக்காதீங்க.
ராதிகா, தலையும் புரியாம வாலும் புரியாம என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்கியேம்மா, எனக்கு ஒண்ணும் புரியல. அப்படி நான் என்னதான் பண்ணனே சொல்லுமா.
நீங்க என்ன பண்ணுனீங்கன்னு வீட்ல வந்து பாருங்க தெரியும். இங்கேயே உட்கார்ந்துகிட்டு எல்லாத்தையும் கேப்பீங்க. இவ எதுக்கு வீட்டுக்கு வந்து பார்க்கணும்? என் மகன் வரட்டும் முடி, ரெண்டுல ஒண்ணு நான் பாக்குறேன். ஆளையும் மண்டையும் பாரு, மூஞ்சி மாறக்கட்டையும். பாட்டி ராதிகா, வீட்டுக்கு போவோம்.
என்ன ராணி அக்கா, எனக்கு ஒண்ணுமே புரியலக்கா. என்ன நடக்குதுன்னே எனக்கு ஒரே குழப்பமா இருக்குக்கா.
ஏட்டி, உன் மாமியாரும் உன் நாத்தனாரும் பேசுறத வச்சு பார்த்தா ஏதோ வீட்ல ஏதோ வில்லங்க பண்ணிருக்கேன்னு இல்ல பேசுறாங்க. வாடி, என்ன ஏதுன்னு போய் பாப்போம். இதெல்லாம் சும்மா விடக்கூடாது. ஆமாடி சின்ன பொண்ணு, வா, ஒரு எட்டு போய் என்ன ஏதுன்னு போய் பார்த்துட்டு வந்துருவோம்.
ஆ, சரிக்கா.